ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai urukkum en kadhale நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை தென்றல் எட்டு மணிக்கே முகிலனின் வீட்டிற்கு கிளம்பிவிட்டாள். வாசலுக்கு வந்தவளை ஆட்டோ துடைத்துக் கொண்டிருந்த தென்னவனின் குரல் தடுத்தது. அக்கா, நீ பெரியவர் வீட்டுக்கு தானே போற? நானும் அம்மாவும் அங்கதான் கிளம்பிட்டு இருக்கோம். கொஞ்சம் இரு, அம்மா ரெடி ஆயிட்டு இருக்காங்க, ஒன்னாவே போலாம். நீங்க ரெண்டு பேரும் அங்க எதுக்கு வர்றீங்க? வியப்போடு கேட்டாள் தென்றல். ஏன்னு தெரியலக்கா, பெரியவர் தான் என்னையும் அம்மாவையும் பாக்கணும்னு சொல்லி சுகந்தா அக்கா கிட்ட சொல்லி அனுப்பியிருந்தாரு. நேத்தே சொல்லி அனுப்பிட்டாரு. ஏனோ தென்றலின் இதயம் தாளம் தப்பி துடித்தது. சரி, நீங்க வரும்போது வாங்க. அம்மா இப்பதான் சேலை உடுத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன சீக்கிரமா வேலைக்கு போக சொல்லி இருக்காங்க. நான் கிளம்புறேன். நான் குறுக்கு பாதை வழியா தானே போறேன். அவள் முகிலனின் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அவள் வீட்டிற்குள் நுழையும் போது முகிலன், செழியன், மங்கை மூவரும் ஹாலில் அமர்ந்து ஏதோ கதை பேசிக் கொண்டிருந்தனர். தென்றலை கண்டதும் மூவரின் முகமும் மலர்ந்தது. மங்கை, செழியன் இருவரும் குட் மார்னிங் கூற, குட் மார்னிங் என்றவள் கண்களால் முகிலனுக்கு குட் மார்னிங் கூற புன்னகைத்தவன், உன்னை தாத்தா கூப்பிடுறாரு என்றான். சார் எங்க இருக்காரு? ரூம்ல தென்றல், மங்கை கூற தென்றல் பாட்டியின் அறைக்கு வந்தாள். முகிலனின் அம்மாவும் அங்குதான் பாட்டியின் அருகில் அமர்ந்திருந்தார். தாத்தா பாட்டியின் அருகில் ஒரு இருக்கையை போட்டு அமர்ந்திருக்கிறார். பாட்டி தாத்தாவின் கரத்தை பிடித்து ஏதோ பேசிக் கொண்டிருக்க அறைக்குள் நுழைந்த தென்றலை கண்டதும் மூவரின் முகமும் மலர்ந்தது. வாம்மா ராஜ்குமார் பொண்ணே வா. முகமெல்லாம் புன்னகையாக தாத்தா தான் வரவேற்றார். தென்றலுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. தன்னை பற்றி முகிலன் கூறிவிட்டான் என்றுதான் அவள் நினைத்தாள். தன்னை பற்றி அறிந்தும் அனைவரும் மகிழ்ச்சியோடு தன்னை வரவேற்பது அவளுக்கு வியப்பு. மேஜை மீது இருந்த அவளது பர்ஸை எடுத்து அவளை நோக்கி நீட்டிய தாத்தா, இது உன் பர்ஸ் தானே? ஆமா தாத்தா, அது என் பர்ஸ் தான். இந்த பர்ஸை எடுத்து கொஞ்சம் தள்ளி வைக்கலாமேன்னு கையில எடுத்தேம்மா. ஆனா அது சட்டுன்னு திறந்துடுச்சு. நீ அதை சரியா மூடாம வச்சிருந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நீ ராஜகுமார் பொண்ணுன்னு தெரிஞ்சிருக்காதே தாத்தா கூற முகிலன் தன்னை பற்றி ஒன்றும் கூறவில்லை. தன் பர்சில் இருந்த புகைப்படம் தான் தன்னை பற்றி கூறியிருக்கிறது என்று அவளுக்கு புரிந்தது. தென்றல், இங்க வாமா பாட்டி அழைக்க பாட்டியின் அருகில் வந்தவளின் கரத்தை பிடித்து அருகில் அமர்த்தி கொண்ட பாட்டி, என்னுடைய மகன் இப்ப உயிரோட இல்லதான். ஆனா அவன் ஒரு இருபத்தி மூணு வருஷம் எங்க கூட வாழறதுக்கு உதவி பண்ணது உங்க அப்பாதான். அன்னைக்கு மட்டும் அந்த புலி கிட்ட இருந்து என் மகனை உங்க அப்பா காப்பாத்தாம இருந்திருந்தா.
எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடியே என் மகனை நான் பறி கொடுத்திருப்பேன். அந்த நன்றி கடனை நாங்க இன்னும் மறக்கல. அதை எங்களால இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கவும் முடியல. மூணார் வரணும், உங்க வீட்டுக்கு வரணும், உங்களை எல்லாம் பார்க்கணும், நன்றி சொல்லணும்ன்ற ஆசை எங்க எல்லாருக்குமே இருந்தது. ஆனா ஏன்னு தெரியல, அப்படி ஒரு வாய்ப்பு கடைசி வரைக்கும் அமையவே இல்ல. ஆனா தாத்தா ஒரு நாலஞ்சு தடவை மூணார் வந்திருக்காரு. உங்க அப்பாவை பாக்குறதுக்காகவே வந்தாரு. ஆனா உங்க வீட்டுக்கு வரல. ஃபேக்டரியிலயும் ஆபீஸ்லயும் உங்க அப்பாவை பார்த்து பேசியிருக்காரு. அந்த நேரத்துல எல்லாம் உனக்கு ஏதாவது உதவி தேவைன்னா தயங்காம கேளுன்னு உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தாரு. கடைசி வரைக்கும் உங்க அப்பா உதவின்னு சொல்லி எதையுமே எங்க கிட்ட கேட்கல. அதனாலதான் இப்ப நீங்க தான் ராஜ்குமார் ஃபேமிலின்னு தெரிஞ்சதும் உங்க அம்மா தம்பிய கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காரு தாத்தா. அவங்கள எதுக்கு பாட்டி கூப்பிட்டாரு? தென்றல், உன்னுடைய தம்பி கூலிக்கு ஆட்டோ ஓட்டுறதா சுகந்தா சொன்னா. அவனுக்கு நல்ல ஒரு வேலை போட்டு கொடுக்க போறேம்மா. என்ன வேலை சார்? மூணார்ல இருக்கிற ஃபேக்டரி ஆபீஸ் ரெண்டுக்குமே இனி தென்னவன் தான் இன்சார்ஜ். மாசம் அவனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம். அவள் முகம் சட்டென்று வாடியது. சார், எங்க அப்பா இறந்துட்டாரு, அது தெரியுமா? ஆனா சார், அவர் சும்மா சாகல, வீண் பழியோட இறந்திருக்காரு. அந்த ஊரு எங்க அப்பாவை திருடன்னு கூப்பிடுது, எங்களை திருடனோட பிள்ளைங்கன்னு கூப்பிடுது. அதனாலதான் அந்த ஊரை விட்டுட்டு வந்துட்டோம். சொந்த வீடு எங்களுக்கு அங்க மூணார்ல இருக்கு. அப்பாவோட நினைவுகள் தூங்குற வீடு. அங்க போக ஆசையா இருக்கு. அப்பாவோட நாங்க வாழ்ந்த வீடு, அப்பாவோட நாங்க வாழ்ந்த ஊரு. அங்கேயே போய் இருக்கணும்னு ஆசையாதான் இருக்கு. ஆனா முடியல. இப்ப நீங்க என்னடான்னா தென்னவனுக்கு அங்கேயே வேலை போட்டு கொடுக்கறேன்னு சொல்றீங்களே, வேற எங்கேயாவது வேலை போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் சார். இல்லம்மா, உங்க அப்பா மேல விழுந்த பழிய தொடச்சு எறிஞ்சிட்டு நீங்க அந்த ஊருக்கு தலை நிமிர்ந்து போற மாதிரி செய்ய போறோம். புரியாமல் தாத்தாவை பார்த்தவள், என்ன சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியல சார். முதல்ல என்ன சார்னு கூப்பிடுறத நிறுத்துமா, தாத்தானே கூப்பிடு, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்க அப்பாவும் எனக்கு மகன் மாதிரிதான். ஓகே தாத்தா, நான் உங்களை தாத்தானே கூப்பிடுறேன். நீங்க சொன்ன எதுவும் எனக்கு புரியல. புரிய வைக்கிறேம்மா, அம்மாவும் தம்பியும் வரட்டும். தாத்தா பேசிக் கொண்டிருக்கும் போதே அரை வாசலில் அம்மா தென்னவனின் தலை தெரிந்தது. வாங்க வாங்க, உள்ள வாங்க. இருவரும் புன்னகையோடு அறைக்குள் வர, நான் ராஜ்குமார சந்திக்க மூணார் வந்திருக்கேன். ஆனா உங்க வீட்டுக்கு வராததாலேயே உங்களை அடையாளம் தெரியாம போச்சு. அம்மா தென்னவன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து திகைத்தனர்.
தென்றலுக்கு வேலை போய்விடுமோ, தாங்கள் மீண்டும் நடுத்தெருவில் நிற்க வேண்டியதாக வருமோ என்று பயந்தார் அம்மா. நீங்க பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்ல என்று கூறிய தாத்தா தென்றலிடம் கூறியதை அப்படியே அவர்களிடமும் கூற, தென்றல் கூறியதையே இருவரும் கூற, தென்றலுக்கு அளித்த பதிலையே தாத்தா அவர்களுக்கும் அளித்தார். நீங்க ரெண்டு பேரும் நின்னா எப்படி? உட்காருங்க. இல்ல நாங்க கிளம்புறோம். இல்ல இல்ல, இந்த வீட்டுல சில நாடகங்கள் அரங்கேற போகுது, அதையெல்லாம் நீங்களும் பார்க்கணும். அந்த நாடக ஹால்ல தான் அரங்கேறும். நீங்க மூணு பேரும் இந்த ரூம்குள்ளேயே இருங்க. நான் உங்களை எப்ப கூப்பிடுறேனோ அப்ப மட்டும்தான் நீங்க ஹாலுக்கு வரணும். சரி என்று மூவரும் தலையசைத்தனர். உட்காருங்க. அங்கிருந்த இரு இருக்கையை காண்பித்து தாத்தா கூற அம்மா தென்னவன் இருவரும் அந்த இருக்கைகளில் அமர்ந்தனர். அறைக்குள் வந்த மங்கை, தாத்தா பாட்டியும் ஃபேமிலியும் வந்துட்டாங்க என்றாள். சரிம்மா, நான் இதோ வரேன். தாத்தா எழுந்து வெளியே வந்தார். சிபி உட்பட அனைவரும் வந்திருந்தனர். என்னன்னே ஏதோ அவசரமா பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டீங்க, என்ன அவசரம்? இருமா சொல்றேன். தாத்தா ஒரு இருக்கையில் வந்து அமர்ந்தார். அவர் விழிகள் இப்போது முகிலனை பார்த்து ஏதோ பேச அவன் சிபியை பார்த்தான். சிபி, உனக்கு ஏதாவது பண கஷ்டம் இருக்கா? சிபி என்ற பெயரை கேட்டதும் அறைக்குள் இருக்கும் தென்றலின் முகம் குப்பென்று வேர்த்தது. கைக்குட்டையால் முகத்தை துடைத்துக் கொண்டாள். யார்க்கா இந்த சிபி? தென்னவன் குரலை தாழ்த்தி கேட்டான். அவன்தான் முகிலன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தவன். கோபத்தில் முகம் சிவந்த தென்னவன் சட்டென்று இருக்கையிலிருந்து எழ முயல, உட்காருடா, பெரியவர் என்ன சொல்லிட்டு போனாரு? தென்றலின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தென்னவன் இருக்கையில் அமர்ந்தாலும் அவனால் கோபத்தை கட்டுப்படுத்த இயலவில்லை. கையை முறுக்கி இருக்கையில் இடிப்பதும் காலை ஆட்டுவதும் பற்களை நரநரவென்று கடிப்பதுமாக தன் கோபத்தை அவன் அடக்க முயன்றான். வெளியே நடக்கும் உரையாடலை மிகவும் உன்னிப்பாக அனைவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர். பண கஷ்டமா? எனக்கா? ஏன் அப்படி கேக்குற கண்ணா? நாம் அங்கே கல்யாணம் பண்ணிக்க வரதட்சணையா எதுவும் கேட்கலையே. அலட்சியமாக சிரித்த முகிலன், நீ வரதட்சணையா எதுவும் கேட்காட்டியும் மங்கைக்கு சேர வேண்டிய சொத்தை நாங்க கொடுத்துதானே அனுப்புவோம். அப்படின்னா சொத்துக்கு ஆசைப்பட்டுதான் நாங்க இங்க சம்மந்தம் வச்சுக்கிறோம்னு சொல்லி நீங்க எல்லாம் நினைக்கிறீங்களா? மாமா கோபமாக கேட்டார். இல்ல மாமா, நான் கேட்டேன் அவ்வளவுதான். உனக்கு ஏதாவது பண கஷ்டம் இருக்கா? சேச்ச, அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் இல்ல. அப்புறம் சிபி, என்னுடைய பேரை சொல்லி நான் இதுவரைக்கும் போகாத மூணாறு, ஏற்காடு, அப்புறம் பெங்களூர் ஆபீஸுகளுக்கெல்லாம் போய் பல கோடிகளை சுருட்டிக்கிட்ட. What? CP அதிர அவனது வீட்டாரும் சேர்ந்து அதிர்ந்தனர்.
என்ன கண்ணா, தேவையில்லாம சிபி மேல வீண் பழி போடுற? மங்கையை சிபிக்கு கட்டி கொடுக்க விருப்பம் இல்லனா அது நேரடியாவே சொல்லலாம். கோபமாக மாமா கூற, மாமா கொஞ்சம் பொறுமையா இருக்கீங்களா? நான் உங்ககிட்ட இன்னும் பேச ஆரம்பிக்கலையே. சிபிய முடிச்சிட்டு உங்ககிட்ட தான் வரேன். சிபியை நோக்கி விழிகளை திருப்பியவன், சொல்லு சிபி, என்ன சொல்ல சொல்ற? இது அபாண்டம். அப்பா சொன்ன மாதிரி மங்கையை எனக்கு கட்டி கொடுக்க விருப்பம் இல்லாட்டி அது நேரடியா சொல்லு. ஆமாடா, மங்கையை உனக்கு கட்டி கொடுக்க எங்க யாருக்கும் கொஞ்சமும் விருப்பம் இல்லடா. கோபத்தில் கத்தியை விட்டான் முகிலன். சபாஷ் சபாஷ் கண்ணா, அதுதானே பார்த்தோம். என்னடா தேவையில்லாம சிபி மேல வீண் பழி போடுறானேன்னு. இப்ப புரியுது, மங்கை அவனுக்கு கட்டி கொடுக்க கூடாது, அதுக்காக தேவையில்லாத பழிய அவன் மேல போடுற, அப்படிதானே? பாட்டி கேட்டார். ஆனால் தாத்தா எதுவும் பேசவில்லை. சிபியின் அம்மாவும் எதுவும் பேசவில்லை. என்ன தாத்தா நீங்க பேசாம இருக்கீங்க? முகிலன் கேட்க, இதுல நான் பேச என்ன இருக்கு அப்படின்னா நடக்கிற இல்ல நடந்து முடிஞ்ச சம்பவங்கள் உங்களுக்கும் தெரியும், அப்படிதானே தாத்தா? தாத்தா பதில் கூறவில்லை. அவன் விழிகள் இப்போது சிபியின் அம்மாவை நோக்கி திரும்பியது. அத்தை, நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? நீங்களும் பேசாம இருக்கீங்க. அவரும் பதில் ஒன்றும் கூறவில்லை. ஆக உங்களுக்கும் ஏதேதோ தெரியும், அப்படிதானே? அவர் அதற்கும் பதில் கூறவில்லை. சரி, நான் நேரடியா விஷயத்துக்கே வரேன். பாட்டியை பார்த்தவன், நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் உங்க உத்தம புத்திரன் சிபி மேல வீண் பழி போடல. ஆதாரங்களோட தான் நான் பேசிட்டு இருக்கேன். அதை உங்க எல்லாருக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் நிரூபிக்கவும் போறேன். இங்க இப்ப ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க என்ன பேசினாலும் நீங்க யாரும் மறுத்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. ரொம்ப குறிப்பா சிபி வாயை திறக்கவே கூடாது. நான் என் வாயை திறக்க போறேன் கண்ணா? அதுதான் ஒரே அடியா வீண் பழிய என் தலையில போட்டு என் வாயை மூடிட்டியே. என் மேல போட்ட வீண் பழிய நிரூபிக்க என்னென்ன நாடகம் நடத்தணுமோ அதையெல்லாம் நீ நடத்து. ஆனா கடைசியில உண்மைதான் ஜெயிக்கும். வருவது யார் என்று அறியாது தெனாவட்டாக பேசினான் சிபி. வீண் பழியா? ஓ, மூணார் மேனேஜர் ராஜகுமார் மேல நீ போட்ட வீண் பழி மாதிரியா? சிபியின் முகம் குப்பென்று வேர்த்தது. நீ சொன்ன மாதிரி கண்டிப்பா உண்மைதான் ஜெயிக்கும் சிபி, கண்டிப்பா அதுதான் ஜெயிக்கணும். சுதாரித்து கொண்ட சிபி, என்ன உளர்ற கண்ணா? உளர்றேனா? நானா? இன்னும் கொஞ்ச நேரத்துல உளர்றது யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணு. எதுவும் புரியாமல் சிபியின் வீட்டார் அவனையும் முகிலனையும் மாறி மாறி பார்த்தனர்.
சார், நாங்க வந்துட்டோம். வாசலில் இருந்து வந்த அந்த குரலை கேட்டு அனைவரின் கவனமும் வாசலுக்கு திரும்பியது. சந்தீப், திலீப் இருவரும் வாசலில் நிற்கிறார்கள். அவர்களை கண்டதும் சிபி நடுங்க ஆரம்பித்தான். சட்டென்று அவன் எழ முயல அவன் அருகில் அமர்ந்திருந்த செழியன் அவன் தொடையை அழுத்தி, உட்காரு சிபி, எங்க போற என்று கேட்டான். பாத்ரூம் பாத்ரூம் போயிட்டு வரேன். அதெல்லாம் அப்புறம் போலாம், உட்காரு. வேறு வழியின்றி தலையை தொங்க போட்டு கொண்டு அமர்ந்தான் சிபி. வாங்க சந்தீப், வாங்க திலீப். முகிலன் இருவரையும் அழைக்க வாயெல்லாம் பல்லாக சிரித்தபடி உள்ளே வந்த இருவருக்கும் சிபியின் எதிரே போடப்பட்டிருந்த இரு இருக்கைகளை காண்பித்தான் முகிலன். உட்காருங்க. இருவரும் அந்த இருக்கையில் அமர்ந்தனர். அப்போதுதான் எதிரே தலையை தொங்க போட்டபடி அமர்ந்திருக்கும் சிபியை கண்டு, முகிலன் சார், நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? நீங்க வெளிநாடு போயிருப்பீங்க, அதனாலதான் ராஜ்குமார் பண்ண தப்ப கண்டுபிடிச்சு சொன்னதுக்கு எங்களுக்கு பரிசு கொடுக்க சாரதி சார் கூப்பிடுறாருன்னு நினைச்சோம். இங்க வந்து பார்த்தா நீங்களும் இங்கதான் இருக்கீங்க. திலீப் கூற சிபிக்கு நெருப்பில் நிற்பது போல் இருந்தது. ஆனால் சந்தீப், திலீப் இருவரும் முகிலனை ஏன் சாரதி என்று அழைக்கிறார்கள் என்பது அவனுக்கு புரியவில்லை. அவனுக்கு மட்டுமல்ல, அவனது வீட்டாருக்கும் புரியவில்லை. இதே நேரம் அறைக்குள் அமர்ந்து நடப்பவற்றை கவனித்துக் கொண்டிருந்த தென்னவன், தென்றல், அம்மா மூவருக்கும் தூக்கி வாரி போட்டது. தங்கள் அப்பா மீது வீண் பழி சுமத்தியது இவர்கள்தான் என்பது இப்போதுதான் அவர்களுக்கு புரிந்தது. முகிலனின் வீட்டார் அமைதியாக அமர்ந்திருந்தாலும் என்ன நடக்கிறது என்று அறியாது விழித்த சிபியின் வீட்டார் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அம்மா, நீங்க இப்ப என்னன்னு கூப்பிட்டீங்க? சாரதியா? இவர் சாரதின்னு உங்ககிட்ட யார் சொன்னது? மாமா தான் கேட்டார். ஆமா, இது சாரதி சார் தானே? சந்தீப் கேட்க, ஆமா, நான் சாரதி தான், இவரு முகிலன் தான். அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? சேச்சே, எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்ல. இருவரும் ஒரே குரலில் உறுதியாக கூறினர். ஆனா சார், இவர் ஏதோ சொல்றாரே. மாமாவை கை காட்டி திலீப் கேட்க, அவரா? நான் தான் சாரதின்னு உங்களுக்கு தெரியுமான்னு அவரு டெஸ்ட் பண்ணாரு. ஓ அப்படியா, அப்ப சரி. சிபிக்கு என்ன நடந்திருக்கும் என்பது புரிந்தது. அப்படின்னா அன்னைக்கு மூணார் வந்தது சாரதி இல்லையா? சாரதியை தானே மூணார் அனுப்புறதா சொன்னான். கடைசியில் சாரதின்ற பேர்ல இவனே மூணார் வந்துட்டானா? அன்னைக்கு மட்டும் இவன் முகிலன்னு சொல்லி வந்திருந்தான், என்னுடைய நாடகம் அன்னைக்கே வெட்ட வெளிச்சம் ஆகியிருக்கும். எனக்கு எப்பவோ முற்றுப்புள்ளி வச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பான். முன்னாடி உட்கார்ந்திருக்கிற ரெண்டு மர மண்டைகளுக்கும் நான் முகிலன் இல்லைன்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தது இப்பவே முகிலன் கால்ல விழுந்து நடந்ததையெல்லாம் உளறி கொட்டி இருக்குங்க. சரி, எப்படியும் சிக்கியாச்சு, இனி எப்படி வெளியில வர்றதுன்னு யோசிப்போம். மண்டையை கசக்கி யோசிக்க ஆரம்பித்தான் சிபி. பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.